வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சிவன் கருணா குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வருஷப்படி பாடல் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று சதங்கை மணி என துவங்கும் பெரும்புலியூர் தலத்து திருப்பூருக்கான இசையுடைத்த பழனியாண்டன் திருவிடும் பெரும்புலியூர் அமர் பெருமாடன் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தனந்தனன தான தனந்தனன தான தனந்தனன தான தனதான சதங்கை மணி வீர சிலம்பின் இசை பாட சரங்கள் ஒளி வீச புயமீதே புயமீதே தனங்கள் குவடாட படர்ந்த பொறிமால் பொன் சரம் கண்மறி காதில் குழையாட இதங்கொள் மயில் ஏர் ஒத்து உகந்த நகை பேசுற்ற இரம்பை அழகார்மை குழலாரோடு இழைந்து அமளியோடுற்று அழுந்தும் என்னை நீ சற்று இறங்கி இரு தாளை தருவாயே முருகா. குழலாரோடு இழைந்து அமளியோடுற்று அழுந்தும் என்னை நீ சற்று இறங்கி இரு தாளை தருவாயே முருகா. சிதம்பர குமார கடம்பு தொடை ஆட சிறந்த மயில் மேல் உற்றிடுவோனே சிவந்த கழுகாட பிணங்கள் மலை சாய சினந்த அசுரர் வேரை களைவோனே முருகா. பெதும்பை எழுகோல ஜெயங்கொள் சிவகாமி பிரச்சண்ட அபிராமி கொருபால பெரும் புனம் அது ஏகி குரம் பெண்ணோடு கூடி பெரும் புலியூர் வாழ்பொன் பெருமாளே. சிதம்பர குமார கடம்பு தொடை ஆட சிறந்த மயில் மேல் உற்றிடுவோனே சிவந்த கழுகாட பிணங்கள் மலை சாய சினந்த அசுரர் வேரை களைவோனே சினந்த அசுரர் வேரை களைவோனே முருகா. பெதும்பை எழுகோல ஜெயங்கொள் சிவகாமி பிரச்சண்ட அபிராமி கோருபாலா பெரும் புனம் அது ஏகி குரம் பெண்ணோடு கூடி பெரும் புலியூர் வாழ்பொன் பெருமாளே.
காதில் குழையாட இதங்கொள் மயில் ஏர் ஒத்து உகந்த நகை பேசுற்ற இரம்பை அழகு ஆர்மை குழலாரோடு இழைந்து அமளியோடுற்று அழுந்தும் எனை நீ சற்று இறங்கி இருதாளை தருவாயே முருகா. நீ சற்று இறங்கி இருதாளை தருவாயே சிதம்பர குமார நீ சற்று இறங்கி இருதாளை தருவாயே. பிரச்சண்ட அபிராமி கொருபாலா நீ சற்று இறங்கி இரு தாளை தருவாயே. பெரும் புலியூர் வாழ்பொன் பெருமாளே நீ சற்று இறங்கி இரு தாளை தருவாயே. முருகா, இதங்குள் மயில் ஏர் ஒத்து உகந்த நகை பேசுற்ற இரம்பை அழகு ஆர் my குழலாரோடு இழைந்த அமளியோடு உற்று அழுந்தும் என நீ சற்று இறங்கி இருதாளை தருவாயே முருகா. சிதம்பரகுமார, கடம்பு துடையாட சிறந்த மயில் மேல் உற்றிடுவோன் சிவந்த கடுகாட பிணங்கள் மனசாய சிறந்த அசுர வேலை வேரை களைவோன் பெதும்பை எழுகோல ஜெயம்கொள் சிவகாமி பிரச்சண்ட அபிராமி குருபாலன் பெரும்புணம் அது ஏகி குரம்பெண்ணோடு கூடி பெரும்புலியூர் வாழ் பொன் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருதே சரம் சமர்ப்பணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர, பழனாபுரி இறைவனுக்கு அரோர. முருகா முருகா முருகா.